வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நாம் பிஜேபி ஆட்சி திருப்பி வந்தால் சட்டத்தையெல்லாம் மாற்ற போகிறாங்க அப்படின்ற மாதிரி காங்கிரஸ்காரங்க எல்லாருமே, கம்யூனிஸ்டுக்காரங்க எல்லாருமே ஒரு பிரச்சாங்கத்தை பண்ணாங்க. ஆனால் கண்டிப்பாக அவங்க மாற்றணும் அப்படிங்கிற காத்தேன் 8ஆம் நம்பர் இயக்கம் பிஜேபியை திருப்பி ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிற காத்தே நம்மளே அதை ஆதரித்தோம். ஆனால் ஏன் ஆதரித்தோம் அப்படின்னா, சட்டம் திட்டங்க வந்து காலத்துக்கு ஏற்றபடி புது சட்டம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஆதரித்தோம். மற்றபடி வேற யாருக்கு எதிர்ப்பாக சட்டத்தை உருவாக்கணுங்கிறது கிடையாது. ஏற்கனவே சலுகை வச்சுக்கிட்டு எதிர்ப்பாக கிடையாது அந்த சட்டம். காலத்துக்கு ஏற்றபடி புதிய புதிய பிரச்சனைகளுக்கு ஏற்றபடி சட்டத்தை ஏற்றணுங்கிறதுக்கு நம்ம ஆதரிச்சோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்தியாவில் ஒரு மாற்றம் வேணும், கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். என்ன மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னா, பிரதமருக்கு வந்து இப்போ எப்படி தேர்வு பண்ணுறாங்க, நம்ம எம்பிக்கு ஓட்டு போடுறோம், எம்பி தேர்வு பண்ணி அப்புறம் பிரதமருக்கு ஓட்டு போடுறாங்க. இதே எம்பி ஓட்டு போடலை அப்படின்னா வேற ஆள் பிரதமராக முடியாது, அவர் பிரதமராக முடியாது. அப்ப எம்பி யாரு பிரதமராக வரணுங்கிறது ஒரு பேச்சு, யாருக்கு ஓட்டு போடுறோங்கிறது இன்னொரு வேலை. நமக்கு ரெண்டு வேலை நமக்கு இதுல இருக்கு. ஒருத்தர் நம்ம ஓட்டு போட்டவர் அங்கேயே ஓட்டு போடலைன்னா பிரதமரை வர முடியாது. அல்ல கூட யாராவது காசு வாங்கிட்டு போயிட்டாலும் அவர் வர முடியாது, வேற யாருக்கும் ஆதரிச்சுட்டு போயிடுவாங்க. இது லெவல். அதே மாதிரியே முதலமைச்சருக்கு என்ன எப்படி நடக்குதுன்னா, நம்ம எம்எல்ஏ ஓட்டு போடுறோம், எம்எல்ஏ வந்ததே முதலமைச்சரை தேர்வு பண்றாங்க, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை போட்டு தேர்வு பண்றாங்க. இதுக்கு இடையில யாராவது ஒரு 20 எம்எல்ஏ 30 எம்எல்ஏ கூட்டணி அமைச்சு வேற ஒரு கட்சியை ஆதரிச்சா அவர் எம்எல்ஏ, அவர் முதலமைச்சர் ஆயிடுறாரு. அப்ப நம்ம ஓட்டு போட்ட நோக்கம்லாம் கெட்டு போகுது. இதுக்காகத்தான் நான் என்ன சொன்னேன்னா, ரஷ்யாவில் இருக்கிறது போல, ஜெர்மனி இருக்கிறது போல, நார்வே நாட்டில் இருக்கிறது போல, ஸ்வீடன் இருக்கிறது போல நேரடியா ஓட்டு. யாருக்கு பிரதமர்னா பிரதமருக்கு நேரடி ஓட்டு, எம்பிக்கு தொகுதிக்கு ஓட்டு, அவ்வளவுதான். எம்பி வந்து எந்த காரணத்தை கொண்டு பிரதமரை நிற்கவே முடியாது. இவர் தொகுதிக்கு வேணா வளர்ச்சி பணியை கொண்டு வரலாம், பேசலாம், தீர்மானத்தை ஆட்சேபப்படுத்தலாம், நிப்பாட்டலாம், இதுவே செய்யலாம். பிரதமருக்கு எந்த ஆபத்தையும் உங்களால் ஏற்படுத்த முடியாது அப்படிங்கிற சட்டத்தை நம்ம கொண்டு வாங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஆனால் இப்போ திருப்பி அதே மாதிரி ஒரு ஒரு சிந்தனையெல்லாம் இப்போ பேப்பர்லாம் எழுதுறாங்க. இந்த மாதிரி கொண்டு வந்தா என்ன, விகிதாச்சார அடிப்படையில் கொண்டு வந்தா என்னன்னா எழுதுறாங்க. அது வருதா வராதாங்கிறது நமக்கு தெரியாது. இதுக்கு இடையில இப்போ கூடிய விரைவாக உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுதுங்கிறாங்க. உள்ளாட்சி தேர்தல் இப்போ வரப்போகுது. உள்ளாட்சி தேர்தலில் எப்படி இப்போ இருக்குன்னாக்கா, பிரசிடென்ட்டுக்கு நேரடியாக ஓட்டு போடுறாங்க. பிரசிடென்ட் யாரும் கவுத்த முடியுமா? உள்ளாட்சி பிரசிடென்ட்ல பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்டை யாருமே கவுத்த முடியாது. தீர்மானத்தை நிப்பாட்டி வைக்கிறான். என்ன காரணம்? நேரடி ஓட்டு. பிரசிடென்ட் யாருமே ஒண்ணுமே செய்ய முடியாது. 5 வருஷம் முடிச்ச உடனே அவர் இறங்குவார். உங்களால ஒண்ணுமே செய்ய, பஞ்சாயத்து போர்டு பூட்டி கூட கிடக்கும், ஆனா பிரசிடென்ட் உங்களால கவுக்க முடியாது. அதுக்கு வச்சிருக்காங்க அப்படி. ஏன்னா சுயாட்சியா இருக்கணும், பஞ்சாயத்துங்கிற சுயாட்சியா இருக்கணும், அது ஒரு ராஜ்யம், சுயாட்சியா இருக்கணும். அப்படிங்கிற காத்த ஓட்டை வந்து நேரடியா பஞ்சாயத்து போர்டுக்கு வச்சிருக்காங்க. அது மாதிரி பஞ்சாயத்து போர்டு மட்டும் சுயராஜ்யமா இருந்தா பத்தாது, இந்த நான் மாநிலமும் சுயராஜ்யத்துல இருக்கு இயங்கணும், இந்த பிரதமரும் சுயராஜ்யத்துல இயங்கணும் தான் எங்களுடைய கருத்து. அதுக்காகத்தான் நாங்க மோடியை ஆதரிச்ச. காங்கிரஸ்காரங்க வந்தா மாற்ற மாட்டாங்க, இன்னும் பழசாக்கி விட்டுருவாங்க. மோடி வந்தா புதிய புதிய சட்டங்கள் கொண்டு வருவார் அப்படிங்கிற காத்த சுருக்கமாக சொல்லப்போனால் நாங்கள் அதிபர் ஆட்சி முறையை விரும்புகிறோம். சுருக்கமாக எதுக்கு சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருக்கணும், நான் நேரடியாக சொல்லி அதிபர் ஆட்சி முறையை நாங்கள் விரும்புகிறோம். ஜனநாயக ஆட்சி முறையை நாங்கள் இதை தூக்கி எறிய போகிறோம், அவ்வளோதான். எனக்கு இதெல்லாம் முறையே எனக்கு பிடிக்கல. எம்பிக்கு ஓட்டு போடுவோமா, அவர் அங்கிட்டு போட்டாலும் போடுவாரா, போராட்டாலும் இல்லையா? நாங்கள் எம்எல்ஏ ஓட்டு போடுவோமா, அந்த முதலமைச்சர் அவர் தேர்வு பண்ணாருன்னு பண்ணுவாரா, காசுல வாங்கிட்டு இல்லை எம்எல்ஏ போயிடுவாரா? இது என்ன வேலை? செத்த மாட்டில் பால் குடிக்கிற வேலை. நான் நேரடியாக முதலமைச்சரை தேர்வு பண்ணணுமையா, நான் நேரடியாக பிரதமரை தேர்வு பண்ணணுமையா, நீ எதுக்கு?
உனக்கு வேணா ஒரு ஓட்டை வாங்கிக்க, அவ்வளவுதான். நீ நல்ல வேட்பாளரா தீர்மானத்தை கொண்டு வருவியா, திட்டத்தை கொண்டு வருவியா, மக்களுக்கு சேவை செய்வியா? இதுதான் ஏன் பாணியா இருக்கணும். உனக்கு நீ வேற, முதலமைச்சர் பார்வை வேற, எம்பி வேற, பிரதமர் பார்வை வேற, ரெண்டு பார்வையா நான் பார்க்கணும். சும்மா ஒரே இதுல பொட்டை மாடு குருட்டு சங்கில விழுந்த மாதிரி நான் விழுக முடியாதப்பா. உனக்கு ஓட்டு போட முடியாது. நீ அங்கே போட முடியல என்னன்னு, ஏன் ஓட்டு வெட்டியா போகுதுக்கா, நீ காசை வாங்கிட்டு போயிருவ. அப்ப அந்த நோக்கம் வெட்டியா போகுது. அந்த நோக்கமே சட்டம் நல்லா தான் எழுதியிருக்காங்க. யார் அம்பேத்கர் ஏத்துனதை பத்தி ஒண்ணுமே கிடையாது, சும்மா தரமான சட்டம் தான் எழுதியிருக்காரு. ஆனா காலப்போக்குல எல்லாருமே பிராடா உருவாயிட்டாங்க, காலப்போக்குல சுயநலவாதிகளா உருவாயிட்டாங்க. அதனாலதான் இந்த சட்டம் வேண்டாம், காலத்துக்கு ஏற்றபடி மாத்துங்க அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். அதே மாதிரி பஞ்சாயத்து போர்டத்தை உதாரணம் நான் காட்டி, பஞ்சாயத்து போர்டு எப்படி நேரடியாக போட்டா பஞ்சாயத்து போர்டு 5 வருஷம் தீர்மானம் பிடிக்க, பிரசிடண்ட் பிடிக்கணும், பஞ்சாயத்து போர்டு பூட்டிட்டே கிடக்கும். நீ பிரசிடண்ட் கவுக்க முடியாது, தலைகீழ தண்ணி குடிச்சாலும் கவுக்க முடியாது. அதே மாதிரி கொண்டு வாண்டி நான் தமிழ்நாடு சர்க்காருக்கு கொண்டு வாரு. ஸ்டாலினுக்கு வேணா நேரடியாக ஓட்டு, யாருக்கும் நேரடியாக ஓட்டு அப்படி கொண்டு வா. அதே மாதிரி இப்போ கவுன்சிலர் தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், சேர்மன் தேர்தல், மாநகராட்சி தேர்தல் எல்லாமே வருது. என்ன கொண்டு வர்றாங்கன்னா, ஊடமாட ஜெயலலிதாவா இருந்தாலும் சரி, கருணாநிதியா இருந்தாலும் சரி, ஸ்டாலினா இருந்தாலும் சரி, எடப்பாடியா இருந்தாலும் சரி, அவங்க என்ன கொண்டு வர்றாங்கன்னா உட்காந்து பேசிக்கிறாங்க. தேர்தல் கமிஷன், மந்திரி இந்திரி எல்லாம் கூப்பிட்டு பேசிக்கிறாங்க. ஏப்பா நேரடி ஓட்டு போடுவோமா, இல்ல கவுன்சிலர் நிப்பாட்டி கவுன்சிலர் மூலியமா நம்ம சேர்மன் தேர்ந்தெடுப்போமா? அவங்க திட்டம் உள்ளே பேசிக்கிறாங்க அவங்க. இல்ல நம்மகிட்ட ஆள்கிட்ட பலமான ஆள் இருக்கு, திருப்பண ஒன்றியத்தில் நமக்கு பலமான பெரிய வசதியான ஆள் இருக்காரு, அவர்கிட்ட ஒரு 10 கவுன்சிலர் தூக்கி கொண்டு போய் காசுகளை கொடுத்து ஒரு ஆள் கவுன்சிலருக்கு 20 லட்சம், 30 லட்சம், 50 லட்சம் கொடுத்து நம்ம சேர்மனாக இருக்கிறது நமக்கு வலு இருக்கு. அப்படியா, ரைட்டு, வேற எங்கேயா மேலூர் கோப்பா, ஒவ்வொரு ஊரா விசாரிக்கிறாங்க. உட்கார்ந்து கட்சி ஆளுங்க, கட்சி முதலமைச்சர் தலைமையில் மந்திரி கூட்டம், மாவட்ட செயலாளர் கூட்டம் வந்து பேசுறாங்க. இப்ப இப்படி இருந்துச்சுன்னா அப்படின்னா கவுன்சிலர் ஓட்டு போட்டுட்டேன், மக்கள் கவுன்சிலர் ஓட்டு போடணும்னா கவுன்சிலர் வந்துதான் சேர்மனை தேர்ந்தெடுக்கணும். இப்படி போடு, எதிர்கட்சிக்கார யாரு பலம் குறைஞ்சிருக்காரு, அவனால் பணம் செலவழிக்க முடியாதுல்ல, செலவழிக்க முடியாது, அப்படின்னா கவுன்சிலர் முறையை கொண்டு வா அப்படின்றாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நேரடியான முறைக்கு அவங்க வரமாட்டேங்கிறாங்கன்னு தெரியுது. ஏன் பிரசிடண்ட் ஓட்டு போட, ஏன் நேரடியா சேர்மன் ஓட்டு போட என்ன நக்குது, என்னையா கிழிக்குது? அவனுக்கு தெரியுமே யாரை தேர்ந்தெடுக்க. நீ என்ன இங்க உட்காந்து நீ வேற உத்தரவு போட்டுக்கிட்டு இருக்க? நான் எம்பிக்கு ஓட்டு போடுறதே செல்லான்னு இருக்கேன், எம்எல்ஏ ஓட்டு போடுறதுக்கு தேவையில்லைன்னு இருக்கேன். நீ என்ன அவர் கவுன்சிலருக்கு போடுவாரா, கவுன்சிலர் அங்கிட்டு போடுவாரா, 20 லட்சம் கொடுத்தா அங்கிட்டு மாறிடுவாரு, 10 லட்சம் கொடுத்தா இந்த கவுன்சிலர் அங்கிட்டு ஓடி போவாரு. ஏப்பா நீங்க என்ன ஓடுறதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறீங்களா? ஏய் களவாணித்தனம் பண்றதுக்கு, பிரார்த்தனை பண்றதுக்கு, சேவை செய்யறதுக்கு உள்ள வர்றீங்களா, இல்ல பிரார்த்தனை பண்றதுக்கு எலெக்ஷன் நடத்துறியா? நீ நேரடியா ஓட்ட விடியா? யாருக்கு ஓட்டு போட்டா போடுற, போடனா போறானையா? தூதையில அப்ப நான் சின்ன பிள்ளை, எனக்கு அப்பெல்லாம் ஓட்டு இருக்கா இல்ல தெரியும், எனக்கு ஞாபகம் இல்லை. அப்ப சேர்மனுக்கே, ஒன்றிய சேர்மனுக்கே நேரடி ஓட்டு. பாலூர் எங்க ஐயா பாலூர் சேர்வையை வெற்றி பெற வச்சாங்க, எங்க ஊர்க்காரங்களாம் வெற்றி பெற வச்சாங்க. அப்ப எங்களுக்கு தெரியும் யாருக்கு என்ன, யாருக்கு ஓட்டு போடணும் எங்களுக்கு தெரியும். சேர்மனுக்கு நேரடியா ஓட்டு போட, இந்த கவுன்சில் பிரசிடென்ட்டுக்கு சேர்மன் ஓட்டு போட தெரியாதா? பேர் வச்சுக்கலாம். இதுக்கு ஏன் நீ தலையிடுற? நேரடியா ஓட்டு போட உனக்கு தான் சொல்றேன். யாரு ஸ்டாலினுக்கு தான் பேசிக்கிட்டு இருக்கேன், எடப்பாடி தான் பேசிக்கிட்டு இருக்கேன், மோடிக்கு தான் பேசிக்கிட்டு இருக்கேன், ராகுல் காந்திக்கு தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், எல்லாத்துக்கும் பொதுவாக தான் நான் பேசுறேன். நேரடி ஓட்டு கொண்டு வாங்க யாரா இருந்தாலும். இல்லையா மெம்பரா இருந்தா உனக்கு தேவையான வளர்ச்சி தான் வார்டு மெம்பர் உனக்கு என்ன திட்டமோ இங்க வரும். நீ வந்து கவுத்த முடியாது, நீ யாரும் தேர்வு பண்ணவும் முடியாது. தேர்வு பண்ற மக்கள் தேர்வு பண்ணிக்கிற. நீ என்ன நசுனா, நீ ஒரு ஓட்டு போட போறாங்க, எல்லாரும் எல்லாரும் ஓட்டு போட்டாத்தே பிரசிடண்ட் ஆக முடியும், சேர்மன் ஆக முடியும், மேயர் ஆக முடியும். இப்படி கொண்டு வாங்கயா சட்டத்தை. சும்மா ஒரு நச நச திட்ட ரூமுக்குள்ள வச்சுக்கிட்டு திட்டம் வச்சுக்கிட்டு உங்களுக்கு வலுவா இருக்கா, நீங்க எப்படி கொண்டு வர்றது? நீங்க வலு, எதிர்கட்சிக்கார வலு இல்லைன்னா எந்த மாதிரி கொண்டு வர்றது? இதா திட்டம் திட்டுறது. இதே நாடு நாசமா போனதுக்கு காரணமே. நேரடியா யாருக்கா மக்கள் ஓட்டு போட்டாதே என்ன போயிட்டே இருக்கவனே. நீ கவுன்சிலருக்கு ஒரு ஓட்டு, பிரசிடண்ட்டுக்கு ஒரு ஓட்டு, அவ்வளவுதான். சேர்மனுக்கு ஒரு நேரடி ஓட்டு, அதே போல பிரதமருக்கு ஒரு ஓட்டு, எம்பிக்கு ஒரு ஓட்டு, எம்எல்ஏக்கு ஒரு ஓட்டு, முதலமைச்சருக்கு ஒரு ஓட்டு. கொண்டு வாங்கயா சட்டத்தை.